ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக நான்காவது டெஸ்ட் போட்டி வெற்றிக்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு முக்கிய வீரர்கள் இவங்க தான். இவங்க இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக எத்தனை போட்டி ஒன்றும் ஜெயிக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியை கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி பேசியிருக்காரு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் Pat Cummins. போட்டி முடிஞ்சோடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நான்காவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. இப்போ அது முடிஞ்சோடனே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் Pat Cummins என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எங்கள் அணியை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எந்த சூழ்நிலையில் விக்கெட் வேணுமோ எடுத்து கொடுக்குறாங்க, ரன்னு வேணுமோ அடிக்கிறாங்க. இது போன்ற அணி இருக்குது, நான் கொடுத்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் தான் ரொம்ப எங்களுக்கு தலைவலியாக இருந்தார். அவர் விக்கெட் எடுத்தவொன்னே தான் எங்களுக்கு நல்ல ஒரு பாஸ் பாசிட்டிவ் வைபே வந்துச்சு, நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சு. அதுக்கு மேலே நாங்கள் அப்பயே கணக்கு போட்டோம், ஜெய்ஸ்வால் விக்கெட் எடுத்தால் மட்டும் போதும் இந்திய அணி சுயன்றுவாங்கன்னு நினச்சா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் சுயன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பும்ரா தனியாலாம் போராடிட்டு இருக்கார் இந்திய அணி போலிங் யூனிட்டில். பார்க்க எனக்கு ரொம்ப அபாரமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் ஒருத்தர் போராட முடியுமா? ஏன்னா அவர் மட்டுமே முப்பது விக்கெட் எடுத்திருக்காரு. பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அடுத்த வாரம் நான் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை கட்டாயம் நாங்கள் தான் வெற்றி பெற்று இந்த தொடரை மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு நாங்கள் முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசுகிறாரு நம்ம Pat Cummins. அவர் சொன்னதெல்லாம் செஞ்சுருந்தாங்க இருக்கார். ஏன்னா இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே, நான்காவது டெஸ்ட் போட்டி போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னார், கட்டாயம் இந்த டெஸ்ட் போட்டி நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வெற்றி பெற்றாருங்க. இப்போது அடுத்து அஞ்சாவது போட்டி சொல்லியிருக்காரு, அதுவும் ஜெயிச்சிருவார். ஏன்னா இந்திய அணி மாதிரி எனக்கு நம்பி இருக்குது தோற்றுருவாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ அசிங்க பத்துறாங்க. இந்த டிராவஸ் ஹெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கையை வச்சு ரொம்ப ஒரு இண்டிசான் பிஹேவியலாக பண்ணுறாங்க. ஆஸ்திரேலிய அணி சின்ன பையன்லாம் நம்ம இந்திய அணியை அசிங்கப்படுத்துகிறோம். அந்த அளவுக்கு நம்ம இந்திய அணியை ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான இருக்காங்க. ஏன்னா போலிங் யூனிட்டில் பும்ரா மட்டும் முப்பது விக்கெட் எடுத்திருக்காரு. Pat Cummins சொன்னார், முப்பது விக்கெட் எடுத்திருக்காரு பும்ரா இந்த சீரீஸில். ஒரு பவுலர் தனியாக எடுக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Pat Cummins தான் இருக்கார், பத்தொம்பது விக்கெட்டில் இருக்கார். அவருக்கு இவருக்கும் பதினோரு விக்கெட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு ஒரே ஆளாக போராடிட்டு இருக்காரு பாருங்க பும்ரா. கண்டிப்பாக இந்தியா அணிக்கு ஒரு பும்ரா கிடைச்ச ஒரு பொக்கிஷம். ஆனால் பேட்டிங்கில் டாப் ஆர்டர் விராட் கோலி, நம்ம யார் அப்புறம் விரா ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட், கே எல் ராகுல் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னே ஒன்றுமே தெரியலங்க. ஏன்னா ஒருத்தர் கூட கை கொடுத்து ஆடிருந்தா கண்டிப்பாக இந்திய அணி இந்த போட்டி வெற்றி பெற்றே இருக்கணும். அட்லீஸ்ட் ட்ரா வாட்ச் பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணல. ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ். ஜெய்ஸ்வால் ஒரே ஒரு ஆள் சிங்கிள் மேனாக ஃபஸ்ட்டு மேட்சும் ஃபஸ்ட்டு இந்த ஃபோர்த்து டெஸ்ட் போட்டியில் ஃபஸ்ட் இன்னிங்ஸும் ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர், செகண்ட் இன்னிங்ஸில் ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர் அடிச்சு இந்தியா ஓரளவுக்கு டீசெண்டான தோல்விக்கு இருந்தார் அவர் தான். கண்டிப்பாக நிதிஷ்குமார் ரெட்டியோட பேட்டிங்கும் நம்ம மறக்கக்கூடாது. அதனால் ஆஸ்திரேலியா அணி ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க இந்த போட்டியை. கட்டாயம் ஃபிஃப்த்து டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்று அவங்க டேரெக்டாக ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு ஆல்ரெடி சவுத் ஆஃப்ரிக்கா போயிட்டாங்க. இவங்களும் டேரெக்டாக போயிட்டு கப்பு ஆஸ்திரேலியாச்சுன்னு திருப்பி எடுத்துன்னு வந்துடுவாங்க. இதுதான் இருக்கிற உண்மை. நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்களேன், இந்திய அணி கட்டாயம் ஃபிஃப்த்து டெஸ்ட் போட்டி தோற்றுரும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி என்னோட கருத்து தோற்றுரும், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்திய அணி ஃபிஃப்த்து டெஸ்ட் போட்டி ஜெயிக்குமா தோக்குமா இல்லை ட்ரா பண்ணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.